சுமானக்கா மக்களே, என்ன மக்களே, காலையில இருந்து லைவ் சம சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு போலயே. லைவ்ல இருந்து நம்மளால கண்ணை கூட எடுக்க முடியல, அந்த அளவுக்கு கண்டென்ட்டை கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இப்படியே இந்த பிக் பாஸ் போச்சுன்னா இன்னும் ஒரு வாரம் தான், கரெக்டா 50வது நாள்லயே போதும்பா பிக் பாஸ், இதுக்கப்புறம் நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசி நீங்க நிறைய கப்பை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்பை குப்பெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுட்டு பிக் பாஸ் வீட்டுக்கு போயிருவாரு நான் நினைக்கிறேன் ப்ரோ. அந்த மாதிரி தான் பிக் பாஸை கொண்டு போயிட்டு இருக்காங்க. டேய் கண்டென்ட் எங்கடா? காலையில இருந்து நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம், ஏதாவது கண்டென்ட் கொடுக்கடா, ஏதாவது விளையாடுங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, எதையோ ஒண்ணு பண்ணி தொலைங்கடா. அப்பா இவங்க எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்கு அந்த மாதிரியே தெரியல ப்ரோ. ஏதோ ஃபேமிலி ட்ரிப் அந்த மாதிரி வந்திருக்காங்க. இந்த ஃபேமிலி ட்ரிப் எல்லாம் போனா ஒரு சைடு வந்து நம்ம அம்மா பெரியம்மா எல்லாம் ஒரு முக்கில் உட்காந்து சமைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம பசங்க எல்லாம் இங்க உட்காந்து மொத்தமா வைப் பண்ணிட்டு இருப்போம்ல, நல்லா ஜாலியா ஃபன் பண்ணி விளையாடி இருப்போம். அதே மாதிரி தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கு ப்ரோ. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் குரூப் வந்து உட்காந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஒரு செட் ஆஃப் குரூப் ஒரு முக்கில் உட்காந்து பாட்டு பாடுறது, காசிப் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமா சொல்றேன், கடும் மொக்கையா போயிட்டு இருக்கு, கடும் மொக்கையா போயிட்டு இருக்காங்க. உடனே டப்புன்னு யாரும் தூக்கிட்டு வந்துடக்கூடாது ப்ரோ, தண்ணி பழம் இல்லை ப்ரோ அதான் மொக்கன்னு சொல்லிட்டு எல்லா திங்கக்கிழமையும் இப்படிதான் மொக்கையா போகும், ஓகேவா? உடனே தண்ணி பழத்தை எடுத்துட்டு வரக்கூடாது. இப்போ என்ன தண்ணி பழம் இருந்திருந்தா எங்கேயாச்சும் போய் சும்மா கத்திட்டு இருந்திருப்பாப்ல, அது நம்ம கொஞ்சம் இரிட்டேட் தான் கொடுத்துருக்கோம். ஆனா அது ஒரு கண்டென்ட்டாகவும் இருந்திருக்கும். ஆனா நான் மனசை தளர விட மாட்டேன், வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா கண்டென்ட் கிடைக்கும். அந்த வகையில பிக் பாஸ் பார்த்தாரு, இவனை சரிப்பட்டு வரமாட்டான், போய் காலில் விழுந்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து காலிலே விழுந்துட்டார். டேய், போன வாரத்துக்குள்ளே என் பாதி மானத்தை கப்பல்ல ஏத்திட்டீங்க, தயவுசெய்து இதுக்கப்புறம் இருக்க பாதி மானத்தையா காப்பாத்துங்கடா, என்னால முடியலடா, தயவுசெய்து விளையாடுங்கடா, தயவுசெய்து கேமை பாருங்கடா, தயவுசெய்து கண்டென்ட் கொடுங்கடான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் காலிலே விழுந்துட்டார். அது மட்டும் இல்லாம காலில் விழுந்தது மட்டும் இல்லாம அந்த மனுஷனை இறங்கி வந்து கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அவரே போட்டியாளரா இறங்கி வந்து வீட்டுக்குள்ள ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நான் எப்படி பார்த்தா இவனை தான் ஃபன் பண்ணணும், ஆனா பிக் பாஸ் இறங்கி வந்து அவர் உட்கார்ந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு இந்த பிக் பாஸ் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒருத்தனை கேப்டன் ஆக்கியிருக்காங்கப்பா, இந்த எஃப்ஜேன்னு ஒரு பயவில்லையா. எப்பா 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 எப்பா, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு கேப்டனுமே இவ்வளவு நேரம் பேசி பார்த்தது இல்லை. பட் ஓகே, பேசினாப்ல சண்டை வராத அளவுக்கு பேசினாப்ல, இருந்தாலும் பேசுறான் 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 பேசுறான். 1.5 மணி நேரமா 2 மணி நேரமா உட்காந்து பேசுறான். ஒரு 4 டீமை பிரிச்சு விடுறதுக்கு 4 மணி நேரமா பேசியிருக்கான். என்னென்ன கதை, பிக் பாஸ் யாரெல்லாம் வச்சு ஃபன் பண்ணாரு, அது மட்டும் இல்லாம முக்கியமா வியானா கடும் மொக்க வாங்கினாங்க. வியானா சுபிக்ஷா இவங்க 2 பேரும் கடுமையா மொக்க வாங்கினாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பாருங்க முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நம்ம வீடியோன்னு ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? காலங்காத்தால பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸிக் கேங் எல்லாம் மொத்தமா உட்காந்து இங்க சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மற்ற ஆட்கள்லாம் மொத்தமா உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அப்படி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது கனி அவர்கள் ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்க, ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்களே, ஏதோ ஒரு பாட்டு லைன் ஓகேவா, அப்பதான் எடுத்து பாட ஆரம்பிச்சாங்க. உடனே பிக் பாஸ் இறங்கி வந்துட்டு என்ன கனி ஏதோ டாஸ்க் லெட்டர்லாம் படிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து கலாய்ச்சிட்டாப்ல. அதுக்கப்புறம் கனியை போட்டு நல்லா கலாய்ச்சாப்ல, வச்சு செய் செய்ன்னு செஞ்சாப்ல. கனி உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, அங்க ஃபர்ஸ்ட் நல்லா தான் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஓகே, அமித் வினோத்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து நல்லா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. நல்லா பாட்டு பாடிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம வியானா டப்புன்னு உள்ள வந்து இங்க நம்ம தும்முனா தான் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு அங்க தலையிட்டு நானும் பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு எங்கடி அம்மாவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறேன்னு மொத்த இடத்தையும் கெடுத்துட்டாங்க. அவ்வளவு நேரம் நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தேன், டக்குன்னு உள்ள வந்து நான் பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு மொத்த இடத்தையும் கெடுத்தாச்சு, ஓகேவா? அதுக்கப்புறம் வாண்டடா பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன்னு சொல்லி ஒரு இளவு பாட்டும் தெரியல, ஒரு பாட்டும் தெரியல, ஒரு பாட்டுக்கான லைனும் தெரியல, சும்மா உட்காந்து கத்திட்டு இருக்கு, ஓகேவா? அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே பிக் பாஸ் பார்த்தாரு, இவனை விட்டா சரிப்பட்டு வராது, மண்ணள்ளி போட்டு முக்கியம்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வந்து ஒவ்வொருத்தரையா பிடிச்சி ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கனி அவர்களை ட்ரோலு, அடுத்த கெமிக்கு ட்ரோலு, வினோத்துக்கு ட்ரோலு. வினோத் போயிட்டு சார் என்ன குருநாதான் கூடுங்க சார், தயவுசெய்து குருநாதான் கூடுங்க சார் அப்படின்னோடனே மேல இருந்து பிக் பாஸ் நான் கூப்பிடுவேன், அதுக்கு நான் வீட்டுக்கு 1338 பாட்டு பாடணும் சரியா, அப்படி 1338 பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் நான் குருநாதான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அடி. அதுக்கப்புறம் சைட்ல இருந்து சுபிக்ஷா சார் சார் நானும் இருக்கேன் சார், என்னை பத்தி ஏதாவது சொல்லுங்க சார். சுபிக்ஷாக்கு ஓ நீங்க இங்க தான் இருக்கீங்களா, சரி சரி, அந்த குஷனுக்குள்ளே உட்கார்ந்து இருந்த மாதிரி இருந்தா தான் கேட்டேன், வெளியவே தெரியலங்க, அதான் உங்களை பத்தி ஒன்றும் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு அடி, அவங்களுக்கு ஒரு அடியை போட்டாச்சு. அந்த பக்கம் வியானா சார் சார் நம்ம அல்வா நல்லா இருந்தா பார்த்து சொல்லுங்க சார், சார் நம்ம அல்வாவை பத்தி ஏதாவது பேசுங்க சார்னு வியானா முக்கி முக்கி பார்க்காங்க. பிக் பாஸ் வியானாவை ஃபுல்லா இக்னோர் பண்ணிட்டார், ஃபுல்லா இக்னோர், ஒன்னெல்லாம் கண்டுக்கிறதா இல்லம்மா, நீ சத்தம் காட்டா மிருமா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு அடியை போட்டாச்சு. உனக்கு தான் ஒன்றும் வராதுல்ல, அப்புறம் ஏன் கதறிட்டு இருக்க அந்த மாதிரி பிக் பாஸ் ஒரு அடியை போட்டு உட்கார வச்சிட்டாரு. மற்றபடி எங்க எல்லாருக்கும் பாராட்டுகள், நல்ல ஃபன் போச்சா. வியானா மூஞ்சே செத்து போச்சு. ஏன்னா வியானா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், பிக் பாஸ் ஏதாவது பேசணும், கேமரால வரணும், இந்த மாதிரி விஷயங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சுட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே சீசன் 8ல உள்ள ஸ்ட்ராட்டஜி ப்ரோ. சீசன் 8ல சௌந்தர்யா அவர்களுக்கு இப்படிதான் பிக் பாஸ் கூட்டு கூட்டு ஏதாவது ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு. ஆ உன்னா சௌந்தர்யா கூட்டு ஏதாவது கலாய்ச்சிட்டு இருப்பாரு. அது மாதிரி ஆ உன்னா கேமரால காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை கையில எடுத்துட்டு வந்து ஆ உன்னா கேமரா முன்னாடியே அப்படிங்கிறது, ஆ உன்னா பிக் பாஸ் ஏதாவது சொல்லுவாரா அப்படிங்கிறதுல பிக் பாஸ் உசுப்பேத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறது, ஓகேவா? ஸோ அங்க பிக் பாஸ் மதிக்கவே இல்லை, நான்லாம் ஒன்றும் கண்டுக்கிறதா இல்லம்மான்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணி விட்டாரு. வியானா மூஞ்சி ஃபுல்லா வன்மம் ஆயிடுச்சு. அங்க ஒரு ஃபன்னை போட்டு வீட்டுக்குள்ள ஒரு ஃபன்னை போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாப்ல, நல்லா கலாய்ச்சாப்ல, ரொம்ப நேரம் ஃபன் பண்ணாப்ல, அதுதான் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் லிவிங் ரூம்ல கூட்டு உட்கார வச்சு எஃப்ஜேக்கான கேப்டன்சியை பேச விட்டாருப்பா. அப்படி பேசுறதுக்கு முன்னாடி ஓப்பனா பிக் பாஸ் சொல்லிட்டாரு, போன வாரம் எப்படி ரோஸ்ட் நல்லா இருந்துச்சா, பயங்கரமா அடி வாங்குனீங்களா, எல்லா வாரமும் அடி வாங்கினாலும் திருந்த மாட்டேங்கிங்க போங்க, இந்த வாரம் மட்டும் கொஞ்சம் திருந்துங்க, நல்ல டாஸ்க்கை கையில வச்சிருக்கேன், நல்லபடியா பண்ணுங்க அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் பேசினாரு. பேசி முடிச்சுட்டு ஓப்பனா சொல்லிட்டாரு, மானெல்லாம் கப்பல்ல ஏறிட்டுப்பா, என் மானம் எங்கேயோ போயிருச்சு, தயவுசெய்து காப்பாத்துங்க, இந்த வாரம் விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு பார்த்துக்கோங்க சரியா, அதனால பார்த்து பத்திரமா என் மானத்தை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு போட்டு அடின்னு அடிச்சு எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்காப்புல. பட் வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு புரியல. வீட்டுக்குள்ள உள்ளவங்க என்ன புரியலனா, பிக் பாஸே இறங்கி வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருன்னா நீங்க எவ்வளவு மொக்கையா இருக்கீங்க அப்படிங்கறத அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும். பட் அவங்க புரிஞ்சிக்காம அவங்க ஏதோ ஜாலியா ஓகே நம்ம கூட இன்னொரு வைல்ட் கார்டு வந்திருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ஒரு போட்டியாளர் மாதிரி எடுத்துக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்த அப்படியே முடிச்சு விட்டு எஃப்ஜேக்கான கேப்டன்சி ஆரம்பிச்சு விட்டாருப்பா. எப்பா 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 பேச ஆரம்பிச்சான் ப்ரோ, பேச ஆரம்பிச்சான். அன்னைக்கு காலைல 6 மணி இருக்கும், கோழி கோக்கரக்கோ அப்படின்னு மாதிரி குவிச்சுன்னு ஆரம்பிச்சான் ப்ரோ. பேசுறான் பேசுறான், ஒவ்வொரு டீமுக்கும் பேசிக்கிட்டே இருக்கான் ப்ரோ. 4 டீமை பிரிச்சு விடுறதுக்கு 4 மணி நேரமா போட்டு அறுத்துட்டான், எல்லாரையும் போட்டு அறுத்துட்டான். இதுல புதுசா ஏதோ ரூல்ஸ் வேற போட்டு வச்சிருக்கான் போல. அந்த மைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா யாருமே அவங்க கிட்ட அரை மணி நேரம் பேசக்கூடாது, அவங்களும் யாருக்கிட்டே பேசக்கூடாது அப்படின்னு மாதிரி ஏதோ ரூல்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கான். புதுசா எங்க அக்கா பாரு வேற ரூல்ஸ் எல்லாம் மதிச்ச மாதிரி தெரியுது. எங்க அக்கா கிட்ட மாற்றங்கள் தெரியுது. ஏக்கா நீ இப்படி மாற்றங்கள் கொடுத்தா கண்டென்ட் வராதுக்கா, நீ பழைய மோடுக்கு வா, பழைய மோடுக்கு வந்து வன்மத்தை கொட்டு. இதுக்கு முன்னாடி வந்து எல்லா கேப்டனையும் பிடிச்சி அடிச்சிருக்கீங்க, என்ன எஃப்ஜே மட்டும் அடிக்க மாட்டேங்க? நான் எதிர்பார்த்தேன் ப்ரோ, எஃப்ஜே பிடிச்சி போட்டு என்னெல்லாம் மைக் அரை மணி நேரம் பேசக்கூடாது, வெளுத்து போட பார்த்துக்கணும்னு சொல்லி அக்கா அடிப்பாங்கன்னு பார்த்தா அக்கா சரி சரியா அது அப்படி பண்ணிக்கலாம் இப்படி பண்ணா நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அக்காவும் கூட்டு சேர்ந்துட்டாங்க. மொத்தத்துல மொத்த களிமண்ணு மொத்தமா உருண்டு போய் இருக்குது. இதை யாரு பிரிச்சு பானை செய்ய போறாங்கன்னு தான் தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு வரப்போற வாரங்கள்ல பிக் பாஸ் தான் பானை செய்யணும். அந்த வகையில டீம் எல்லாம் பிரிச்சு விட்டான்ப்பா. குக்கிங் டீம்ல திவ்யா, சபரி, காமு மாமா, சாண்ட்ரா இந்த 4 பேரும் குக்கிங் டீமா விளங்குன மாதிரி தான் போங்க. சாண்ட்ரா குக்கிங்கை தான் எதிர்பார்த்தாங்க, எதிர்பார்த்த மாதிரி கிடச்சிட்டு. திவ்யாவும் அதை தான் எதிர்பார்த்தாங்க. நம்ம காமு மாமாவுக்கு அதுதான் வேணும், அந்த மாதிரி எங்கேயா நின்னா நமக்கு ஓகேவா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தாப்புல. சபரியை பொறுத்த வரைக்கும் வாண்டடா மாட்டி விட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா திவ்யா, சாண்ட்ரா இவங்க 2 பேருமே சபரி மேல கோவத்துல இருக்காங்க. காமு மாமாவும் கோவத்துல தான் இருக்காப்ல. இப்படி இருக்கும்போது அந்த டீம்ல போய் சபரியை மாட்டி விட்டுருக்காப்ல. நல்ல டீம், நல்ல டீம், ஓகேவா. அடுத்த கட்டிங் பொறுத்த வரைக்கும் விக்ரமா, ஓகேவா. விக்ரம பொறுத்த வரைக்கும் அப்பப்போ போயிட்டு கட்டிங் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுப்பாப்ல, காய்கறி கட்டிங், ஓகே. வாஷ்ரூம் கிளீனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அமித் அவர்கள், அடுத்த கானா வினோத், அடுத்த ரம்யா அவர்கள், இவங்க 3 பேரும் வந்து வாஷ்ரூம் கிளீனிங்கா. எதுக்கு இந்த 3 பேரை போட்டாங்க? ரம்யா, அமித் தான் அதிகமாக வேலை செஞ்சு மாட்டிப்பாருன்னு நினைக்கிறேன். ரம்யா எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவாங்க. வினோத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ பண்ணிட்டு அவரும் எஸ்கேப் ஆயிவாரு. எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாவே அமித் மாட்ட போறாப்ல. அடுத்த கிளீனிங் டிபார்ட்மெண்ட், இதுதான் பெரிய ஃபன் பண்ணி வச்சிருக்காப்ல. பாரு, வியானா, அரோரா, கெமி இந்த 4 பேரையும் கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல போட்டிருக்காங்க. பாரு எப்படியாச்சும் இதுல இருந்து தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு அங்க எங்கேயுமா நீங்க அந்த வேலையை பார்த்துக்கோங்க, நீங்க அந்த வேலையை பார்த்துக்கோங்க, நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பேசி தப்பிக்க ட்ரை பண்றாங்க. பட் உள்ளுக்குள்ள இருக்க ஆட்கள் வந்து இல்ல இல்ல நீ இதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணும்னு சொல்லிட்டு மொத்தமா இது பண்ணிட்டு இருக்காங்க. வரும் கண்டிப்பா கிளீனிங் டீம்ல ஒரு சண்டை வரும் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வெஷல் வாஷிங்கை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா, பிரஜன், கனி இந்த 4 பேரையும் வெஷல் வாஷிங்ல போட்டாச்சு. நல்லா தான் டீம் பிரிச்சு விட்டுருக்காப்ல. ஆனா அது எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறதான் தெரியல. மொத்தத்துல காலையில இருந்து கடும் போர். எதுக்கு பிக் பாஸ் இப்படி போரிங்கா விட்டு வச்சிருக்காருன்னு தெரியல. நாளைக்கு ஏதாவது போர் புரியுற மாதிரி டாஸ்க் கொடுக்க போறீங்களா? ஏதாவது சண்டை கிண்டை கிளப்ப போறீங்களா? ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா ஃப்ரீ டைம் கொடுத்துருக்கீங்களா? என்ன கதை? என்ன டாஸ்க் ஏதாவது ஹிண்ட் கிண்டு கிடச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ. நானும் கேட்டு பார்த்துட்டேன், ஒரு பையன் சொல்ல மாட்டேங்கானுவேன். என்ன டாஸ்க்கப்பா நாளைக்கு வைக்க போறீங்க? ஏன்னா பிக் பாஸ் வேற சொல்லிட்டே இருக்காப்புல, ஒன்று வச்சிருக்கேன், ஒன்று வச்சிருக்கேன், ஒரு வெடிகுண்டு வச்சிருக்கேன், சூப்பரா இருக்கும், நல்லபடியா பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி பேசுறாப்புல. பார்க்கலாம் என்ன வெடிகுண்டு வச்சிருக்காரு, எப்படி வெடிக்கும்னு சொல்லிட்டு. எஃப்ஜேக்கான கேப்டன்சி ஓகே தான், ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஓகேவா தான் போயிட்டு இருக்கு. நல்லா பேசியிருக்காப்புல, நல்லா ரூல்ஸ் போட்டிருக்காப்புல, எல்லாருக்கிட்டையும் நல்லபடியாக கொண்டு போறாப்புல. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் கேப்டன் சொல்லி பேர் வாங்கினாலும் வாங்கிடுவான்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவனுக்கான கோவத்தை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தேராது ப்ரோ, தேராது.